அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த மனசை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மனங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒரு மனிதனை சரியான வழியில் அவனை நடத்தி செல்வதும் தவறான வழியில் அவனை திசை திருப்புவதும் எல்லா வேலையும் செய்யக்கூடியது இந்த மனம்தான். அதனால்தான் ஒரு மகான் சொல்லியிருக்காரு, மனமே குரு அப்படின்னு சொல்லி. அவர் தான் குரு, எல்லாத்தையும் செய்ய வல்லமை படைத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அந்த மனதிலேயே அந்த மனம் ரெண்டு வேலையும் செய்யும், நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். ஆனால் அந்த மனம் அடங்கினால் நல்லதை செய்யும், அடங்காமல் இருந்தால் ரெண்டத்தையுமே செய்யும். ஆகவே அந்த மனதை அடக்கி ஆள்வது என்பது மிகப்பெரிய கடினமான ஒரு வேலை. அந்த மனதை சரியான நிலையில் வழிநடத்தி செல்வது என்பதும் ரொம்ப சிரமமான வேலை. ஏன் அப்படின்னா, மனதுக்கு அடுத்தது ஆழ்மனம், மேல்மனம் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் மனம் சார்ந்த அடுத்த விஷயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனதுக்கு அப்புறம் அறிவுன்னு ஒன்று இருக்கு, அறிவு இருக்கு, புத்தி இருக்கு. அப்ப இதையெல்லாம் வேற வேறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசுலேருந்து எழக்கூடிய விஷயங்கள் தான் எல்லாமே. இந்த மனம், புத்தி, அதிலேருந்து அறிவு அப்படிங்கிறது எல்லாம் இந்த மனசுலேருந்து எழக்கூடியது தான். ஆனால் நாம் அதிகபட்சமாக என்ன செய்வோம் என்றால், அறிவை நம்ம பயன்படுத்தவே மாட்டோம். ஒரு விஷயம் செய்ய போறோம்னா சிந்திச்சு செய்யணும் அப்படின்னு அதுக்காக தான் சொல்றது. ஏன் அப்படின்னா, நம்ம மேலோட்டமா அப்படியே மேல் மனசுலேயே என்ன பண்ணிடுவோம், ஒரு வேலையை செஞ்சிருவோம். சிந்திச்சு பார்த்து அறிவிட்ட கொண்டு போய் ஆலோசனை பண்ணி செய்யலாமா வேணாமா, இதுல வர விளைவுகள், நல்ல விளைவுகள் என்ன இருக்கு, கெட்ட விளைவுகள் என்ன இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் பகுத்து பார்க்கணும். பகுத்து பார்த்து ஆலோசனை பண்ணி தான் செய்யணும். ஆனால் இந்த மனம் ஆகப்பட்டது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனே உடனே மனசின் வழியா மனுஷன் வழி செல்ல ஆரம்பிச்சிருவான். அப்படி மனதின் வழியா அவன் செல்லக்குள்ள நிறைய விஷயங்கள் தவறான காரியங்களும் சில நல்ல காரியங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அறிவு சார்ந்து நீங்க செய்யக்குள்ள நிறைய விஷயங்கள் என்ன ஆகும், நல்ல விஷயமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில விஷயங்கள் கெட்டதாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது எல்லாத்திற்குமே இயல்பானது. எதுவாக இருந்தாலுமே அந்த கால சூழ்நிலை, அந்த விஷயத்தை பொறுத்தே அது இருக்கு. நம் என்ன விஷயம் செய்ய போறோமோ அதை பொறுத்தே அறிவா இருந்தாலும் மனமா இருந்தாலும் அது நல்லது கெட்டதுங்கிறது அதை பொறுத்தே, நம் செய்கிற அந்த செயல் அந்த விஷயத்தை பொறுத்தே இருக்கிறது. இப்ப மனம்ங்கிறது அதை அடக்கி ஆள்வதற்கு வழிமுறை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில நீங்க அடக்கி ஆளணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசுக்கு வந்து அடக்கி ஆளணும் அப்படின்னா, மனங்கிறவன் ஒரு ஒரு பூதம் மாதிரி, ராட்சசன். இந்த பூதம் தான் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த பூதத்துக்கு என்ன பண்ணணும்? வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வேலை கொடுக்கவே இல்லைன்னா நம் என்ன பண்ண, அந்த பூதம் நம்மள முழுங்கிடும். அந்த மனன்ற ராட்சசனுக்கு நல்ல வேலையை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்ல வேலையை நீங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னா அவன் கெட்ட வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவான். அப்ப நல்ல வேலை கொடுத்தா அந்த மனசை என்ன பண்ணணும்? டயர்டாக்கணும். மனசை சரியா வச்சிருக்கணும். நேர் வழியில நீங்க கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல விஷயத்த நிறைய கொடுத்து அந்த மனசை வந்து டயர்டாக்கணும். டயர்டாக்குனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கெட்ட வழியில அது செல்லாது. எப்படி இருந்தாலும் அந்த மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எழ வைப்பது அதோட வேலைதான். அந்த எண்ணங்கள் கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு, கோடிக்கணக்கான செல்களுக்கும் கோடிக்கணக்கான எண்ணங்கள் எழுந்துகிட்டே இருக்கும். அது நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம் எல்லாம் அதை வந்து மாறி மாறி எழும்பிக்கிட்டே தான் இருக்கும். அதை மேனேஜ் பண்றதுங்கிறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனம், புத்தி, அறிவு இதெல்லாம் தான் அதை மேனேஜ் பண்ணணும். எந்த நேரத்துல எது வேலை செய்யுது அப்படின்னு நம்மளால தீர்க்கமா வந்து சொல்ல முடியாது. இப்ப அறிவு சார்ந்து நம்ம வேலை செய்யக்குள்ள அந்த வேலைகள் எல்லாமே எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிக தவறு நடக்கிறதுக்கு வேலை இல்லை. புத்தி சார்ந்து செய்றீங்க அப்படின்னா ரெண்டுமே நடக்கும். மனம் சார்ந்து செய்றீங்க அப்படின்னக்குள்ள அங்கேயுமே ரெண்டுமே ரெண்டை சார்ந்துமே இருக்கும். அகங்காரம் சார்ந்து வேலை செய்யற அடுத்த ஒரு ராட்சசன் இருக்கான், அகங்காரம். அந்த அகங்காரம் சார்ந்து நீங்க செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா கெடுதலாவே இருக்கும். ஏன் அப்படின்னா அவன் அகங்காரத்தோட செய்வான், நான்ன்ற அகங்காரத்தோட செய்வான். அகங்காரன்ற ஒருத்தவன் அவன் செஞ்சா என்ன ஆகும்? அவன் தவறாதான் செய்வான். 99% அவன் தவறாதான் செய்வான் அகங்காரம். சில நேரங்கள்ல அகங்காரம் எல்லையை மீறி 1 2 நல்லது செய்யறது நடக்கிறதும் அது வந்து ரொம்ப ரேரா நடக்கும் அப்படின்னு வச்சுங்களேன். அது நம்ம அந்த செயலை பொறுத்தது, அந்த சூழ்நிலையை பொறுத்தது அது. அதே போல உள்ளுக்குள்ள மனம்ன்ற அந்த பூதம் இருக்கிற மாதிரி, ராட்சசன் இருக்கிற மாதிரி வெளியிலயும் ஒரு பெரிய ராட்சசன் இருக்கான். அந்த பூதம் இருக்கு. அந்த பூதத்துக்கு அந்த ராட்சசனுக்கும் வெளியில இருக்கிற அந்த ராட்சசனுக்கு பேரு பணம்னு பேரு. அவனும் எல்லா வேலையும் செய்வான், நல்ல வேலையும் செய்வான், கெட்ட வேலையும் செய்வான். ரெண்டு பேருமே ரெண்டு வேலையுமே செய்வாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவை கொண்டு ஆலோசிச்சு அந்த மனதை அடக்கி அதை வந்து நல்வழிக்கு கொண்டு போகணும். நல்ல காரியங்கள் அதிகமா அதுக்கு கொடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்க சொல்லணும். நல்ல காரியங்கள் செய்ய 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 என்ன செய்யும், அது நல்ல காரியங்களை செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கும். அப்ப எப்பயாவது ஒரு கெட்ட காரியங்களை செஞ்சிடுச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும், கெட்ட காரியங்களை செய்யணும்னு அதை வந்து தோணிக்கிட்டே இருக்கும். இந்த மனங்கிறதுல அற்புதமான விஷயங்கள் நிறைஞ்சு இருக்கு. இப்ப இந்த மனசுட்ட நீங்க தூங்க போறீங்க, காலையில என்ன 4 மணிக்கு எழுப்பி விடுன்னு மனசுட்ட சொல்லிட்டு படுத்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு 3:55க்கு உங்களை எழுப்பி விட்டுடும். 3:55லேருந்து 4:05க்குள்ள உங்களுக்கு கரெக்டா எழுப்பி விடும், முன்னாடியே எழுப்பி விட்டுடும். அதையும் மீறி நீங்க தூங்குனாதான் உண்டு. அதுக்கு நடுவில் அது வந்து எழுப்பாது. கரெக்டா அந்த டைமுக்கு எந்திருக்கும். 2-3 தடவை நீங்க எந்திரிச்சாலுமே அந்த 3:55ல 4:05க்குள்ள அதை எழுப்பி விடும். அவ்வளோ அற்புதமான சக்திங்கிறது இந்த மனசுட்ட இருக்கு. மனசை ஒரு நல்ல விதமா நீங்க வந்து அதை ரொம்ப புத்திசாலித்தனமா அறிவாளியாகவும் நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதை சரியா செயல்படுத்த முடியும். அதற்கு வந்து நம்ம வந்து அதிகபட்சமா நீங்க வந்து அறிவை கொண்டு ஆலோசிச்சு ரொம்ப நிதானமா மனசுட்ட செயல்படணும். இல்லாட்டினா உங்களை அது முழுங்கிடும், உங்க வாழ்க்கையை முழுங்கிடும், உங்களோட நடத்தையை முழுங்கிடும், எல்லாத்தையுமே இதை மாதிரி பலவிதமான விஷயங்களை அது வந்து முழுங்கிடும். இந்த மனமாகப்பட்டது மனத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்கு. அப்ப யோகத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசை அடக்கிறதுக்கு யோகத்துல என்ன பண்ணுவோம்னா, அதற்கு தான் சித்தர்கள் ஒரு வழிமுறையை கண்டுபிடித்தாங்க. மனசை அடக்குவதற்கு ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறையை நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் தான் யோகம். இந்த யோகத்துல எப்படி மனசை அடக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு ரகசியமா இருக்கு. ஒரு விஷயம் என்ன, உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மனசுக்கு நல்ல வேலையை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களை நல்ல வழிக்கு வழி நடத்தி கொண்டு போகும். ஆனா கெட்ட வேலையை கொடுக்காம நீங்க பாதுகாத்து அதை கொண்டு போகணும். ஆனால் ஞானத்துல யோகத்துல எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு ஒரு வழிமுறை இருக்கு. அது வந்து நல்ல வேலை செய்வதற்கு ஒரே வேலை, அந்த நல்ல வேலையை செய்யறதுக்கான ஒரு வழி இருக்கு, ஒரு வேலையும் இருக்கு. அது எப்ப நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க யோகா வகுப்புக்கு, இந்த ஞான யோகா வகுப்புக்கு வந்தாதான் அந்த ரகசியத்தை உங்களுக்கு வந்து சொல்ல முடியும். நான் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டேன். அந்த அந்த மனசுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்ல வழிமுறைகள் நல்ல விஷயத்த நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல விஷயமே பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு டிப்ஸை கொடுத்துட்டேன்.
இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது யோகத்தினால முடியும். அது நீங்கள் யோகா வகுப்புக்கு வந்தால் தான் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லித்தர முடியும். நான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை, இந்த உலகத்தில் உள்ள நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவே போடுறேன். இந்த வாட்ஸ்அப்பில் இந்த ஒரு யோகா சென்டர்ன்ற அந்த ஒரு சேனலே உருவாக்கி நான் போட்டுட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற எல்லா விஷயங்களும் உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆனால் சில நேரங்களில் சில விஷயங்கள் அங்கே நேரில் வந்தால் தான் அதை வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியும். அதை சார்ந்து சில விஷயங்கள் இருக்குது. அதனால உங்களுக்கு நேரில் வந்தால் தான் அதை வந்து தெளிவாக சொல்ல முடியும். ஆகவே நண்பர்களே, இந்த மனமாகப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து ரொம்ப நீங்கள் கவனமாக கையாளணும். அப்படி கவனமாக நீங்கள் கையாளலன்னா அது உங்களே என்ன பண்ணிடும், முழுங்கிடும், உங்கள் வாழ்க்கையை முழுங்கிடும். மனம் அதிகபட்சமாக எதில் வயப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாயையில வயப்படும். அந்த மாயை தான் இந்த மனசை பிடிச்சி இழுத்துட்டு போறது. அந்த மாயையும் அகங்காரமும் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒன்னா ஒட்டி பிறந்த குழந்தை, அகங்காரமும் மாயையும். அப்ப அகங்காரத்தினோட பிடியில வந்து இந்த மனம் வந்து சிக்கிடுச்சு அப்படின்னா, அந்த அகங்காரம் வழிநடத்தி இந்த மனசை கொண்டு போச்சு அப்படின்னா, இந்த மனம் வந்து சரியான வழியிலே போகாது. அதனால அகங்காரத்தின் வழியில மனசை செலுத்தாமல் சில நேரங்களில் புத்தியின் வழியிலாகவும் சில நேரங்களின் அறிவோட வழியிலையும் நீங்க இதை வழிநடத்தி இந்த மனசை கொண்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில் எப்பொழுதும் ஜெயித்து கொண்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.